இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம், இறை வார்த்தைகள் 29 முதல் 39 முடிய. இயேசுவும் சீடர்களும் தொழுகை கூடத்தை விட்டு வெளியே வந்து யாக்கோபு, யோவானுடன் சீமோன், அந்திரேயா ஆகியோரின் வீட்டிற்குள் சென்றார்கள். சீமோனுடைய மாமியார் காய்ச்சலாய் கிடந்தார். உடனே அவர்கள் அதை பற்றி இயேசுவிடம் சொன்னார்கள். இயேசு அவர் அருகில் சென்று கையை பிடித்து அவரை தூக்கினார். காய்ச்சல் அவரை விட்டு நீங்கிற்று. அவர் அவர்களுக்கு பணிவிடை செய்தார். மாலை வேளையில் கதிரவன் மறையும் நேரத்தில் நோயாளர்கள், பேய் பிடித்தவர்கள் அனைவரையும் மக்கள் அவரிடம் கொண்டு வந்தார்கள். நகர் முழுவதும் வீட்டு வாயில் முன் கூடியிருந்தது. பல்வேறு பிணிகளால் வருந்திய பலரை அவர் குணப்படுத்தினார். பல பேய்களையும் ஓட்டினார். அந்த பேய்கள் அவரை அறிந்திருந்ததால் அவற்றை அவர் பேச விடவில்லை. இயேசு விடியற்காலை கருக்களில் எழுந்து தனிமையான ஓர் இடத்திற்கு புறப்பட்டு சென்றார். அங்கே அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். சீமோனும் அவருடன் இருந்தவர்களும் அவரை தேடிச் சென்றார்கள். அவரை கண்டதும், எல்லாரும் உம்மை தேடிக் கொண்டிருக்கிறார்கள் என்றார்கள். அதற்கு அவர், நாம் அடுத்த ஊர்களுக்கு போவோம், வாருங்கள். அங்கும் நான் நற்செய்தியை பறைசாற்ற வேண்டும், ஏனெனில் இதற்காகவே நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னார். பின்பு அவர் கலிலேய நாடு முழுவதும் சென்று அவர்களுடைய தொழுகை கூடங்களில் நற்செய்தியை பறைசாற்றி பேய்களை ஓட்டி வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic Tv நேயர்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலியிலே சிறப்பாக ஜெபித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் தாயாம் திரு அவை இந்தியாவின் முதல் பொது நிலையினர் புனிதரும் தமிழகத்தின் முதல் புனிதருமான தேவ சகாயம் பிள்ளையை நினைவுகூர அழைப்பு விடுக்கின்றது. இவர் 1712ஆம் ஆண்டிலே கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறக்கின்றார். 1745இல் கத்தோலிக்க கிறிஸ்தவராக மதம் மாறுகின்றார். தேவ சகாயம் என்று சொன்னால் தேவனுடைய, இறைவனுடைய உதவி என்று பொருள். மதம் மாறியதற்காக அரசரின் கட்டளையை மீறிவிட்டார் என்று சொல்லி 1752ஆம் மாதம் ஜனவரி 14ஆம் நாள் ஆரல்வாய் மொழியிலே ஒரு காட்டில் சுட்டு கொலை செய்யப்படுகிறார். மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் 2022ஆம் ஆண்டு இவரை புனிதராக அறிவித்தார். இந்தியாவின் முதல் பொதுநிலை புனிதர் என்றும் இவரை சொல்லலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதற்காக மறைசாட்சியாக உயிரை தியாகம் செய்து நம் ஒவ்வொருவருக்கும் கிறிஸ்தவ விசுவாசத்தை கற்றுக் கொடுப்பவராக இந்த புனிதர் இருக்கின்றார். இவர் ஒரு குருவானவர் அல்ல, சாதாரண குடும்ப பின்னணியை கொண்ட ஒரு குடும்ப மனிதர்தான், குடும்பத்தில் உள்ளவர்தான், பொது நிலையினர்தான். ஆனாலும் கிறிஸ்துவின் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையை பாருங்கள். அவர் இன்னொரு மதத்திலிருந்து கிறிஸ்துவை அறிந்து கத்தோலிக்க திருச்சபைக்கு வருகின்றார். இப்படி வந்த இடத்தில் கிறிஸ்துவின் மீது கொண்ட விசுவாசம், நம்பிக்கை எவ்வளவு உறுதியாக இருக்கின்றது பாருங்கள். பாறையின் மீது கட்டப்பட்ட வீட்டை போல இருங்கள் என்று ஆண்டவர் இயேசு சொல்வதனுடைய அர்த்தத்தை இந்த புனிதரிடத்திலே நாம் கற்றுக்கொள்ளலாம். இன்று நம்முடைய விசுவாசம், நாம் கடவுள் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை இந்த தேவ சகாயம், புனித தேவ சகாயம் மறைசாட்சியான இவரிடத்திலே இருந்தது போல இருக்கின்றதா?
கடவுள் மீது உறுதியான நம்பிக்கை நாம் கொண்டிருக்கின்றோமா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே சிறு துன்பம் வந்துவிட்டால் கூட நாம் சோர்ந்து போய்விடுகிறோம். ஐயோ, என்னை ஆண்டவர் கைவிட்டு விட்டார், என் ஜெபத்தை அவர் கேட்கவில்லை, நான் ஏன் ஜெபிக்க வேண்டும், நான் ஏன் அந்த ஆண்டவரை தேட வேண்டும் என்றெல்லாம் நாம் புலம்பிக் கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த மறைசாட்சியை பாருங்கள், எவ்வளவு உறுதியாக இருக்கின்றார். இன்றும் பிறப்பிலிருந்தே கிறிஸ்தவர்களாக இருப்பவர்களை விட இடையில் மதம் மாறி இருக்கக்கூடிய, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளினுடைய விசுவாசம் உறுதியானதாய் இருக்கிறது. பாரம்பரியமாக பரம்பரை பரம்பரையாக இருக்கக்கூடிய வரக்கூடிய நபர்களிடம் இருக்கக்கூடிய உறுதியை விட பிற மத சகோதர சகோதரிகள் கிறிஸ்துவை உறுதியாக ஏற்றுக்கொள்கிறார்கள். பல திருத்தலங்களிலே இதை நாம் பார்க்கின்றோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த நாளிலே ஆண்டவரிடத்திலே, ஆண்டவரே இயேசுவே, எங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கச் செய்யும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். இயேசு ஆண்டவர் நம்முடைய நம்பிக்கையை முதலில் அதிகரிக்க செய்வார் என்று சொன்னால் நாம் இன்னும் உறுதியாக அவர் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையில் நிலைத்திருக்க முடியும். இன்று வாசிக்க கேட்ட நற்செய்தியிலே பார்க்கிறோம், இயேசு பல்வேறு பிணிகளால் வருந்தியவர்களையெல்லாம் குணப்படுத்தினார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் பிணிகளையும் அகற்றி உங்களுக்கு நலமான வாழ்வை நம் ஆண்டவர் கொடுப்பார். உங்கள் நோய்களிலிருந்து கடவுள் உங்களுக்கு முழுமையான விடுதலை கொடுப்பார். உறுதியான விசுவாசத்தோடு இருங்கள். எந்த சூழ்நிலையிலும் உங்களுடைய நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதீர்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார். நம் ஆண்டவர் நம்மை வழிநடத்துவார். நம் ஆண்டவர் நமக்கு நலமளிப்பார். எனவே நாம் சோர்ந்து போக தேவையில்லை. இதோ தேவ சகாயம் பிள்ளையை அவர் ஏற்றுக்கொண்ட கிறிஸ்துவிற்காக சுட்டு கொலை செய்தார்கள். இன்று அவர் புனிதராக உயர்ந்து நிற்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய சோதனை வேதனை காலங்களிலே நீங்கள் உறுதியாக இருங்கள். ஆண்டவர் உங்களை எப்பேருக்கும் மேலாக உங்களை உயர்த்துவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
நோயாளர்களையெல்லாம் குணப்படுத்தும் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இயேசு ஆண்டவரே, இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி வேண்டி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, மறை சாட்சியான புனித தேவ சகாயம் பிள்ளையை நினைவு கூறக்கூடிய இந்த நாளிலே அவர் உம்மீது கொண்டிருந்த உறுதியான நம்பிக்கையைப் போல நாங்களும் உறுதியான நம்பிக்கையோடு உம்மை பின்பற்ற எங்களை ஆசீர்வதியும். பேதுருவின் மாமியாரை படுத்த படுக்கையாய் காய்ச்சலோடு இருந்தவரை தொட்டு குணப்படுத்திய இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளில் படுத்த படுக்கையாய் இருக்கக்கூடிய நோயாளர்களையெல்லாம் நீர் தொட்டு குணப்படுத்துவீராக, எழுந்து நடக்க வைப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் குடி போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய பிள்ளைகள், கடன் பிரச்சனைகளினால் சோர்ந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீரே மீட்டருள்வீராக. இயேசுவே ஆண்டவரே, எங்கள் உழைப்பை ஆசீர்வதியும், எங்களுடைய முடிவுகள், எங்களுடைய முயற்சிகளை ஆசீர்வதியும், எங்கள் குடும்பங்களில் உம்முடைய அன்பும் அமைதியும் நிலைத்திருப்பதாக. இயேசுவே ஆண்டவரே, இதோ எத்தனையோ பிள்ளைகள் வேலை வாய்ப்பிற்காக, தேர்வில் வெற்றிக்காகவும், இன்னுமாக திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறார்கள், உம்மிடத்திலே மன்றாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த பிள்ளைகளையெல்லாம் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்கள் பயணங்களில் எந்த விபத்தும் நேராதபடியாக பாதுகாத்து வழிநடத்துவீராக. இயேசுவே ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் எங்களை வழிநடத்துவதாக, முன்னும் பின்னும் இடமும் வலமுமாயிருந்து எங்களை பாதுகாப்பதாக. இதோ இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருப்பதாக. இயேசுவே ஆண்டவரே, எங்கள் மீட்பரே மெசியாவே, இதோ இந்த நாளிலும் கூட உலக நாடுகளிடையே அமைதி நிலவ வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். போர்கள் நீங்கி மனித உயிர்களை மதிக்கும் தலைவர்களை நீரே கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இந்த நாளிலும் கூட நீரே எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும், எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே, எங்களை உறுதிப்படுத்தும். உம்மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையிலே நாங்கள் நிலைத்திருக்கும்படியாக எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.
இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.